அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏக்கரா விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குண்டடம் ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. குண்டடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. அதாவது கட் ரோடு பேஸுங்க. கட் ரோடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 600 அடிக்கு பக்கம் வருங்க. பூமி பார்த்திங்கன்னா கிழக்கு வாத்து மாதிரி வருங்க. ஊரடி தோட்டங்க. ஊர் ஒட்டினா அப்படியே தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுங்க, இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கு, தோப்பு பண்ணுறதுக்கெல்லாம் அருமையான லேண்டுங்க. பக்கத்துலையெல்லாம் பார்த்திங்கன்னா தோப்பு தானுங்க, தெரியுது பாருங்க. லேண்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இந்த லேண்ட் ஒட்டி பார்த்தீங்கன்னா பக்கத்தால் பிஏ வாய்க்கால் போகுதுங்க, பெரிய வாய்க்கால் போகுதுங்க. அதனால் இந்த ஏரியா பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம 1 ஏக்கரா 2 ஏக்கரா வாங்கிக்கலாங்க. 50 சென்ட் வாங்கிக்கலாம், 70 சென்ட் வாங்கிக்கலாம். நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து கொடுக்குறாங்க. நம்ம எப்படி வேணால் பிரித்து வாங்கிக்கலாங்க. நீங்கள் 50 சென்ட் எடுத்தாலும் கட் ரோட்லேருந்து அப்படியே உள்ளே போயிடலாங்க. 70 சென்ட் எடுத்தாலும் 1 ஏக்கர் எடுத்தால் 2 ஏக்கர் எடுத்தாலும் ரோடு பேஸே கொடுத்துருவாங்க. ரோட்லேருந்து அப்படியே உள்ள வர மாதிரி வருங்க. இது ரேட் பார்த்திங்க அப்படின்னா 1 ஏக்கரா 43 லட்சம் சொல்கிறாங்க. அதாவது 43 லட்சம் சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.